கவனிங்க. அப்ப இந்த சுற்றுல உள்ள உயர்ந்தபட்சம் எங்களுக்கு ஆன்சர் வந்துச்சு 0.75 ஆம்பியர். அதுதானே உயர்ந்தபட்சதே, அதை விட கூட மின்னோட்டம் வாய்ப்பில்லை. இப்ப பாருங்க, அளக்கத்தக்க உயர்ந்தபட்ச ஓட்டங்கள் 1 ஆம்பியர் 10 ஆம்பியர் ஆக உள்ள 2 ஆம்பியர் மானி உங்களுக்கு கொடுத்திருக்காங்களாம். பாருங்க, ஆம்பியர் மானி. ஓகே, 1 ஆம்பியர் மானியில 0ல இருந்து 1 வரையும் அளக்கலாம். இன்னொரு ஆம்பியர் மானியில 0ல இருந்து 10 வரையும் அளக்கலாம். ஓகே, இந்த 2 ஆம்பியர் மானியில நீங்க எதை தெரிவு செய்வீங்க, உகந்தது எதுன்னு கேக்குறாங்க. எங்க நீங்களா சொல்லுங்க ஆன்சர் எது, உகந்தது எது? எது உகந்த ஆம்பியர் மானி? 2 ஆம்பியர் மானி ஒன்னால 1 ஆம்பியர் வரையும் அளக்கேலும், இன்னொன்னால 10 ஆம்பியர் வரையும் அளக்கேலும். இந்த சுற்றுக்கு எந்த ஆம்பியர் மானி உகந்தது? ஓகே, இந்த சுற்றுக்கு 1 ஆம்பியர் மானி போதுமானது. ஏன்னா நாங்க அளக்க வேண்டிய உயர்ந்தபட்ச ஓட்டமே 0.75 தானே. அப்ப அந்த சுற்றுல அதை விட கூடுதலான ஒரு மின்னோட்டம் கிடைக்க பெறாது. ஓகே, ஒருவேளை இந்த ரெண்டாவது ஆம்பியர் மானியை நீங்க எடுத்துட்டீங்கன்னு வைப்போமே, அதுல இந்த 0.75 ஆம்பியர் இந்த இப்படி லைட்டா தான் திரும்பி இருக்கும். ஏன்னா இதுல யாருன்னா பாருங்க, இந்த இவ்வளவு பெரிய திரும்பல் ஒண்ணு காட்டும் மேல உள்ள ஆம்பியர் மானியில, கீழே உள்ள அப்படி பெரிய திரும்பல் ஒண்ணு காட்டாதே. அதை வச்சுதான் காரணம் எழுத போறீங்க. இதை வச்சுதான் காரணம். பாருங்க, இந்த காரணம் இந்த மாதிரி கேள்வி செய்து பழகணும் நாங்க. ஓகே, என்ன காரணம்னா, இப்ப உதாரணத்துக்கு வைப்போமே, நாங்க ஒரு நகையிட வெயிட் அளக்க போறோம். நகையிட வெயிட் அளக்க போறோம். நகையிட வெயிட் அளக்கிறதுக்கு நாங்க யாருமே எது பொதுவா செலவு கடையில உள்ள தராசை அல்லது துலா தராசு இருக்கு தானே, ஒரு பக்கம் நிறைப்படி போட்டு இன்னொரு பக்கம், அதுகளை யூஸ் பண்றது இல்லைன்னா. ஏன்னா நகையிட திணிவு ரொம்ப சின்னது. இப்ப அந்த துலா தராசுல நீங்க சம்டைம் நகையை போட்டா ஒரு பக்கம் கீழே வராமலே போயிடும். அந்த கீழே வராமலே போற அந்த விஷயத்த நாங்க சொல்லுவோம் உணர்திறன் இல்லை, அது உணராது. அந்த நகையிட வெயிட்டை உணராது, அது பெரிய வெயிட்டை மட்டும்தான் உணரும். ஓகே சரி, அப்ப நாங்க இங்கேயும் அதே விஷயம் பாருங்க, ஒரே சொற்பதத்துல இந்த காரணம் எழுதணும். என்ன காரணம் பார்த்துக்கோங்க. இந்த இங்க சொன்னேனே இந்த ரெண்டாவது எம்பியர் மானி, ரெண்டாவது எம்பியர் மானில பெரிய ஒரு திரும்பல் இருக்காது, அதாவது மின்னோட்டத்தை பெருசா உணராது. ஆனா முதலாவது எம்பியர் மானில பெரிய திரும்பல் இருக்கும், அதிகளவான உணர்வு இருக்கும். அப்ப உமது தெரிவுக்கான காரணம் யாதுன்னு கேட்டிருக்காங்க. சரியா? இந்த ஒரு எம்பியர் மானி இருக்கே, அதுக்கு உணர்திறன் அதிகம். ஓகே, உணர்திறன் அதிகம், அதுதான் சொற்பதம். அளக்க வேண்டிய உயர் மின்னோட்டத்தை விட கொஞ்சம் அதிகமான வீச்சுடைய எம்பியர் மானி போதும். இது இந்த இடத்துல இல்ல, நிறைய அளவீட்டு கருவிகளுக்கு இந்த மாதிரி கேள்வி வந்தா இதுதான் பதில், உணர்திறன் அதிகம். ஓகே, அடுத்து பாருங்க. நிக்ரோம் கம்பி ஓமின் விதிக்கு அமைய நடந்து கொள்ளும் எனில் இப்பரிசோதனையில் நீர் எதிர்பார்க்கும் வரைவு என்ன? பாருங்க, ஓமின் விதிக்கு அமைய நடந்து கொள்ளுமாக இருந்தா எங்களுக்கு தெரியும் ஓமின் விதிக்குரிய சமன்பாடு வி சமன் ஐஆர் தானே. விய வை அச்சிலையும் இந்த சமன்பாடை இப்படி மாத்திக் கொள்றேன், வி சமன் ஆர் தர ஐ. விய வை அச்சிலையும் ஐய எக்ஸ் அச்சிலையும் குறிச்சு வரைவு வரைஞ்சா நீங்க வரைய போற வரைவு உற்பத்தி கூடாக செல்லும் நேர்கோடாக அமையும் அப்படின்றத இந்த சமன்பாடு எங்களுக்கு சுட்டி காட்டு. அப்ப இதுதான் பருமட்டான வரைவு. ஓகே, என்ன சொல்லுங்க, ஓமின் விதி எப்ப செல்லுபடியாகும்? யாராவது ஒரு ஆள் நல்லா ஞாபகம் இருந்தா ஓமின் விதி காய்ச்சிருந்தவங்களுக்கு முதல்ல ஓமின் விதி செல்லுபடியாகிறதுக்கு கட்டாயம் ரெண்டு நிபந்தனை சொல்லலாம். இல்ல ஏதாவது ஒண்ணு சரி சொல்லக்கூடிய ஆக்கள். ஓமின் விதிய எப்ப நாங்க பிரயோகிக்கலாம்? பாருங்க, ஓமின் விதி சொல்லக்குள்ளே முன்னுக்கு அந்த நிபந்தனை சொல்லித்தான் ஓமின் விதி சொல்றான். முதலாவது நிபந்தனை வெப்பநிலை மாறாத விடத்து. வெப்பநிலை மாறலாட்டி தான் இந்த மாதிரி கிராஃப் எல்லாம் வரும். ஓகே, ரெண்டாவது நிபந்தனை கடத்தி ஒன்றுக்கு குறுக்கேயான, திரும்ப ஒருக்கா சொல்றேன் ஓமின் விதியை பாருங்க. வெப்பநிலை மாறாத விடத்து கடத்தி ஒன்றின் முனைகளுக்கு குறுக்கே, கட்டாயம் கடத்தி அப்படின்ற சொற்பதம் வரணும். குறை கடத்தி, காவலி, இதுக்கெல்லாம் ஓமின் விதி பொருந்தாது, கடத்திகளுக்கு மட்டும்தான். எலக்ட்ரானிக்ஸ்ல குறை கடத்தி படிக்கிறீங்களே, அங்க ஓமின் விதி அப்ளை பண்ற இல்லை. சரியா? அப்ப வெப்பநிலை மாறாத விடத்து கடத்தி ஒன்றின் முனைகளுக்கு குறுக்கேயான அழுத்த வேறுபாடு அந்த கடத்தியினூடான மின்னோட்டத்திற்கு நேர் விகித சமன். அதான் ஓமின் விதி. ஏன்னா அப்ப இந்த மாதிரி நேர்கோடு நாங்க வரைஞ்ச மாதிரி நேர்கோடு வரைவு வரணுமாக இருந்தா கட்டாயம் அது வெப்பநிலை மாறாம இருக்கணும். ஓகே, அது தொடர்பாக தான் கீழே கேட்டுட்டு போறாங்க பாப்பா.
மேற்குறித்த சுற்றில் நிக்ரோம் கம்பிக்கு பதிலாக ஒரு மின்சூல் குமிழ், ஒரு பல்ப் ஒன்று, டார்ச்ல உள்ள பல்ப். இந்த பரிசோதனை மறுபடியும் செய்யப்பட்டது. அப்போது பெறப்பட்ட ஐவி வரைவு பாருங்க, இந்த மாதிரி வரைஞ்சு வளையாக வரைஞ்சிருக்காங்க. கேள்வி என்னன்னா மின்குமிழ வீதப்பாடு இப்படி கொடுத்திருக்காங்க. 6 வால்ட் 0.36 what. இந்த வீதப்பாட்டின் விஞ்ஞான அடிப்படையை விளக்குக. ஓகே, இது அடிக்கடி வார கேள்வி. இந்த வீதப்பாட்டு விஞ்ஞான அடிப்படை பாருங்க. இப்படி இப்பவுமே 240 வால்ட் 60 what. Okay, இதுக்குரிய விஞ்ஞான அடிப்படை என்னன்னா, இந்த மின் உபகரணம் இருக்கே, 60 வாட் மின் உபகரணம், அது இயங்குறதுக்கு முறையாக தொழிற்படுறதுக்கு நீங்க 240 வால்ட் அழுத்தம் கொடுக்கணும். ஆரம்பத்துல கதைச்சோம், இலங்கையிலெல்லாம் உள்ள அழுத்த வேறுபாடு 240 தானே. அப்படி 240 வால்ட் அழுத்தம் கொடுக்கக்குள்ள என்ன சொல்லுங்க, இந்த வாற்ற இன்னொரு அழகு இன்னொரு வடிவத்துல சொல்லுங்க, வாற்ற வேற எப்படி எழுதலாம்? வாற்ற வேற எப்படி நாங்க எழுதலாம்? 60 வாட்டுன்னு இருக்கு தானே, வாற்றுக்கு இன்னொரு அலகு ஜூல் இல்ல, ஜூல்னு சொல்றதா இல்லையே, ஜூல் செகண்ட் -1. ஓகே, அப்ப பாருங்க, இப்ப திரும்ப சொல்றேன், இதை வச்சுக்கிட்டு சொல்றேன். 240 வால்ட் அழுத்தத்துல இந்த மின்குமிழ் தொழிற்படக்குள்ள ஒரு செகண்டுக்கு எவ்வளவு சக்தியை விரயமாக்குமாக இருந்தா 60 ஜூல் சக்தியை நுகரும் அல்லது விரயமாக்கும்னு எழுதலாம். அதே தான் இங்கேயும் எழுத போறீங்க. இந்த மின்சூல் குமிழ் 6 வோல்ட் அழுத்தத்தில் தொழிற்படும் போது ஒரு செகண்டில் 0.36 ஜூல் சக்தியை நுகரும். அதான் இதுக்குரிய விளக்கம். இந்த அழுத்தத்துல தொழிற்பட்டாதான், அழுத்தம் மாறுமாக இருந்தா அது நுகர்ற சக்தியோட அளவெல்லாம் மாறிடும். ஓகே, அடுத்து ரெண்டாவது ஐவி சிறப்பியல்பு வரைவு ஓமின் விதியிலிருந்து விலகுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்கிறாங்க. அதான் முதலே காய்ச்சது. அந்த வரைவு பாருங்க, நேர்கோடா வராம ஒரு வளையா வந்திருக்கு தானே, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அதுக்குரிய காரணம் வெப்பநிலை மாற்றம் அடைந்தமை. ஓகே, அதுக்குரிய காரணம் வெப்பநிலை மாற்றம் அடைந்தமை.
அடுத்து பாருங்க, மின்சூல் குமிழ் மேலே விதந்துரைந்த வீதப்பாட்டில் தொழிற்படும் போது அதன் இலையின் தடையையும் அதனூடாக பாயும் மின்னோட்டத்தையும் கணிக்க. ஓகே பாருங்க, விதந்துரைந்த வீதப்பாட்டுல ஒளிரக்குள்ள அதோட தடை என்ன, மின்னோட்டம் என்ன. சரி கவனிங்க, விதந்துரைந்த வீதப்பாடுனா 6 வோல்ட்னா 6 வோல்ட்ல இருந்து இந்த இப்படியே வரைகிற அப்படியே இங்க வர. சொல்லுங்க இப்ப என்ன ஆன்சர்? மின்னோட்டம் என்ன? இந்த வரைவை பார்த்தே முடிவு பண்ணிடலாம். எவ்வளவு மின்னோட்டம்? 6 வோல்ட் அழுத்தத்துல தொழிற்படக்குள்ள இந்த பாருங்க, இதுக்கு நேரா கீழே உள்ளது மின்னோட்டம் என்ன? ஓகே, 60 மில்லி எம்பியர் மின்னோட்டம், 60 மில்லி எம்பியர். ஓகே, அடுத்து தடை என்னன்னு கேட்குறாங்கன்னா உனக்கு தெரியும் V சமன் IR, voltage 6, மின்னோட்டம் மில்லி எம்பியரை எம்பியருக்கு மாத்திரம் தர R, 0 0 வெட்டுப்பட தடையிட பெருமானம் வந்துடும் 100 ஓம். ஓகே, தடையிட பெருமானம் 100 ஓம்னு வரும். அடுத்த கேள்வியை பாருங்க. மேலே 3 1 குறித்த மின்குமிழ் தொழிற்படும் புள்ளியை பி குறியீட்டை பயன்படுத்தி மேலே 3 பியில் குறிக்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த இடத்த நாங்க தொழிற்படுற புள்ளி இந்த இடத்துல தானே தொழிற்பட போகுது. அப்ப இதை பீன்ற குறியீட்டால காட்டியிருந்தா சரி. ஓகே, அடுத்தது பாருங்க. வெப்பநிலை 18 பாகை செல்சியஸில் குமிழ்ந்த இலையின் தடை 10 ஓமா. தடை வெப்பநிலை குணகமும் கொடுத்திருக்காங்க. குமிழ் விதந்துரைந்த வீதப்பாட்டில் ஒளிரும் போது வெப்பநிலை என்னன்னு கேட்கிறாங்க. பாருங்க, தடை வெப்பநிலை குணகம் எல்லாம் கொடுக்குறாங்களா இருந்தா நீங்க யோசிக்க வேண்டிய ஒரே சமன்பாடு ஆர் டீட்டா சமன் R0 1 சக அல்பா டீட்டா. இதானே சமன்பாடு எங்களுக்கு தெரிஞ்சது. இப்ப பாருங்க, முதல் செஞ்ச கேள்வியில அந்த மின்குமிழ்ட தடை 100 ஓம்னு கண்டம் கண்டம் தானே. எங்களுக்கு 0 பாகை செல்சியஸ்ல தடை தெரியாது. தடை வெப்பநிலை குணகம் கொடுக்குறாங்க பாருங்க, 0.0043. வெப்பநிலை மாற்றமும் தெரியாது. அப்ப இந்த வெப்பநிலை மாற்றத்தை கண்டுவிட்டீங்களா இருந்தா சரி. அப்ப வெப்பநிலை மாற்றம் காண்றதுக்கு இப்ப எங்களுக்கு சிக்கலா இருக்கிறது என்னன்னா ஆர் not தெரியாது. ஆர் நாட்டை கண்டா வெப்பநிலை மாற்றத்தை கண்டு அங்க போட்டலாம் தானே. அப்ப ஆர் not காண்றதுக்கு இவங்க கொடுத்த இந்த தரவை நான் பயன்படுத்துறேன்.
ஓகே, அவங்க கொடுத்த தரவின்படி 18 பாகை செல்சியஸ்ல கம்பிட தடை 10 ஓம். சரியா? 18 பாகை செல்சியஸ்ல கம்பிட தடை 10 ஓம். 0 பாகை செல்சியஸ்ல தெரியாது 1 சக. அல்பாட பெருமானம் 0.0043. என்ன சொல்லுங்க? இதுக்கு முதல் இதே மாதிரி கேள்வி நிறைய செஞ்சிருந்தோம். ஏன்னா ஸ்டார்டிங்ல எவ்வளவு போட போறீங்க? இந்த வெப்பநிலை மாற்றம் நாங்க நினைக்கல எவ்வளவு வெப்பநிலை மாற்றம் போட போறீங்க? இன்னொரு விஷயம் தான் இது. 18 பாகை செல்சியஸில் உள்ள தடை, இது 0 பாகை செல்சியஸில் உள்ள தடை. அதுதானே R0. அப்ப 18க்கும் 0க்கும் இடையில உள்ள வெப்பநிலை வித்தியாசம் 18. ஏன்னா இப்ப பாருங்க, இதை சுருக்குனா நீங்க R0 கண்டலாம். இதை சுருக்குனா R0 கண்டலாம் தானே? ஓகே, கண்டு இதுல கொண்டு போயிட்டு பிரதியிடணும். ஓகே பாருங்க, நாங்க சுருக்குவோம் 10ன் கீழ். ஓகே, எங்க சுருக்கி ஒருக்கா சொல்லுங்க பாப்போம் R0க்கு என்ன ஆன்சர் வருதுன்னு சொல்லி. ஓகே, அப்ப இந்த சமன்பாடுல R0 கண்டு அதை கொண்டாந்து பிரதியிட்டு சுருக்கல் செய்திருக்கணும். சுருக்கல் ஒருக்கா செய்து பாரு. ஓகே பாப்போம், அடுத்த கேள்விக்கு போவோம். 45வது எம்சி கேள்வி. ஜஸ்ட் பிரதியிடல் மட்டும்தான். மின்சக்தி என்ன? அதான கேள்வி. VIT, அவ்வளவுதான். வீட பெருமானம் 12, ஐட பெருமானம் 50, டீட பெருமானம் 1.2. அப்ப நான் பெருக்குன ஆன்சர் 720 ஜூல். பெருக்குன ஆன்சர் 720 ஜூல்.